السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல அமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும், விபத்துகளை விட்டும், ஆபத்துகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவனுமா மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் வருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்கள் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவருடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சூரத்துன் நம்ல் என்ற ஒரு வசனத்தை குரானில் அல்லாஹ் வழங்கியிருக்கிறான். சூரத்து நம்ல் என்று சொன்னாலே எறும்பு அத்தியாயம் என்கிற அர்த்தத்தை கொண்டது. அதிலே 19வது ஆயத்திலே அந்த எறும்பை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறார். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்திற்கு செல்கிற பொழுது படை பட்டாளங்களோடு புறப்படுகிறார்கள். இதை பார்த்த எறும்பு தன் கூட்டத்திற்கு சொன்னது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்கள் பட்டாளங்களும் புறப்பட்டு வருகிறார்கள், உங்களுடைய அடைக்கலம் இருக்கக்கூடிய அந்த பொந்துக்குள் நீங்கள் சென்று விடுங்கள். ஏனென்று சொன்னால் அவர்களும் அவர் படைகளும் தெரியாமல் உங்களை மிதித்து விடுவார்கள், எனவே தங்களை தற்காத்துக் கொள்ளுங்கள் என்று எறும்பு பேசிய அந்த வார்த்தையை சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கேட்டுவிட்டு ஃபதபஸ்ஸம லாஹிகம் மின் கௌலிஹா, அந்த எறும்பு பேசிய அந்த வார்த்தையை கேட்டுவிட்டு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் புன் சிரிப்பு சிரித்தார்கள், சிரித்தார்கள் என்று சொல்லி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆன்ல சொல்றான். இந்த வசனத்தை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு நிறைய பாடங்கள் இருக்கிறது. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரோட்ல போவோம், கல் ஒரு இடத்துல இருக்கும், நம்ம இடிச்சிட்டு என்ன செய்வோம் அப்படின்னா சனியம் பிடிச்ச கல் தட்டிருச்சு அப்படிம்போம். நாம தான் போய் தட்டுறோம், கல் இருக்கிற இடத்துல இருக்குது, நாம என்ன செய்கிறோம், கல்லை தட்டிட்டு சனி முடிச்ச கல் தட்டிருச்சு அப்படின்னு சொல்லி கல்லை தட்டுறோம். கத்தியில காய்கறி வெட்டுவோம், நம்ம கவனக்குறைவு கையை வெட்டிட்டோம் அப்படின்னா நாசமாக போன கத்தி வெட்டிருச்சு அப்படிம்போம். இப்போ நாம செய்யற தவிர பிறர் மேல பழி போட்டு நம்ம ஆனந்தமாகி கொள்றது. இங்க பாருங்க, இந்த எறும்பு சொல்லுது, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க, படையும் வருது, அவங்க மிதிச்சிருவாங்க அப்படிங்கிறத அவங்க தெரியாம கவனக்குறைவா மிதிச்சிருவாங்க, அதனால என்ன செய்யுங்க, உள்ள போங்க அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா அது நிகழ்வது அவர்களுடைய செயலாக இருந்தாலும் கூட தன்னை எப்படி தற்காத்துக் கொள்ள வேண்டும் என்பதை ஒரு எறும்பு தன்னுடைய எல்லா எறும்புகளுக்கும் சொன்ன செய்தியை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான். இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த விஷயத்தை கேட்ட சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் புன்முறுவல் பூத்தார்கள், சிரிச்சார்கள் அப்படிங்கிறான். ஃபத்த பஸ்ஸமா அப்படின்னா புன்முறுவல் பூத்தார்கள், லாஹிக்கன் சிரித்த வண்ணமாக அப்படின்னு அர்த்தம். இப்ப சிரிப்பு புன்முறுவல் ரெண்டு இருக்குது. இதுல எது சிறந்தது அப்படின்னா புன்முறுவல் தான் சிறந்ததே தவிர சிரிப்பு சிறந்தது அல்ல. சிரிப்பு அப்படிங்கிறது என்னைக்காவது இருக்கலாம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா சொல்லுவாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பார்த்த வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் புன்னகைப்பார்களே தவிர வெடி சிரிப்பு சிரிக்க மாட்டார்கள். அப்படி சிரித்தார்கள் என்று சொன்னால் விரல் விட்டு எண்ணுகிற அளவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு மிக குறைவாகத்தான் வாய்விட்டு சிரித்திருக்கிறார்கள் என்பதையும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நமக்கு சொல்லித் தராங்க. இப்போ புன்முறுவல் தான் மனுஷனுக்கு அழகே தவிர வெடி சிரிப்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறத இன்னொரு ஹதீஸில் ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, நீங்கள் கம்மியாக சிரிங்க, அது அதிகமாக அழுகுங்க, ஏன்னா அதிக சிரிப்பு உங்கள் உள்ளத்தை மரணிக்க செய்துவிடும் அப்படிம்பாங்க. இன்னைக்கு பார்த்தா சிரிப்புன்னு எடுத்துக்கிட்டோம் வச்சுங்களேன், புன்முறுவல் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஆனால் வெடி சிரிப்பு அதிகமாக இருக்குது. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. முன்னால் ஒரு காலத்தில் எப்படின்னா வெடி சிரிப்பு சிரிச்சாவே ஆண் சிரிக்கிறான் அப்படின்னு முடிவு பண்ணிக்குவாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. வெடிச்சிரிப்பு சிரிச்சாவே பெண் தான் அதிகமாக சிரிக்கக்கூடிய சூழலுக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பெண்களின் சத்தம் அவுரத், அது பிறர் கேட்கக்கூடாது. எனவே புன்முறுவல் பொறுப்பதுதான் அழகை தவிர வெடிசிரிப்பு சிரிப்பது என்பது பெண்களுக்கு அழகல்ல. அப்படியே வெடிசிரிப்பு சிரித்தாலும் கூட வீட்டுக்குள் இருந்து என்றைக்காவது ஒரு நாள் என்ன பிரச்சனை இல்லை. ஆனால் இன்னைக்கு எப்படின்னா சில தாய்மார்களை கண்டா வீட்டுக்காரனே பயப்படுறான். வீட்டுக்குள்ளே போயிட்டு வீட்டுக்காரர் போவார், பார்த்தா கக்க கக்க கக்கன்னு சவுண்டு கேட்கும். என்னடா ஆச்சு நம்ம பொம்பளைக்கு ஒரே சிரிக்கிறாள் அப்படின்னு பார்த்தா நாடகத்தை பார்த்து ஒரே வெடிச்சிரிப்பு. அப்படி வீட்டுக்குள்ள கலகல கலகலன்னு இருக்குது. இந்த வெடிச்சிரிப்பு அப்படிங்கிறது யாருக்கும் ஆகாது. அதில் குறிப்பாக பெண்களுக்கு அடக்கம் என்பது வேணும் என்பதை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த வெடிச்சிரிப்பு இன்னொரு சட்டம் ஒன்று என்ன அப்படின்னா, தொழுகைக்கு வர்றீங்க, தக்பீர் கட்டிட்டீங்க, உங்களுக்கும் மனைவிக்கும் மத்தியில் வீட்டில் ஏதோ ஒரு சலசலப்போ அல்லது ஒரு மனம் குளிர் அளவுக்கு பேச்சு நடந்திருக்கும். தக்பீர் கட்டணும்னு சிந்தனை வந்துடும். வந்துச்சுன்னா அதை நினைச்சு புன்முறுவல் பூக்கலாம். பொதுவாக நினைக்கக்கூடாது தொழுகையில் அல்லாஹ்வை தவிர யாரும் நினைக்கக்கூடாது. ஒருவேளை நினப்பு வந்துருச்சு அப்படின்னா புன்முறுவல் பூக்கலாம். வெடி சிரிப்பு சிரித்தோம் என்று சொன்னால் தொழுகை பாத்தியா போயிடும், மீண்டும் திருப்பி தொழுகும். அந்த அளவுக்கு வெடிச்சிரிப்பு தொழுகையை முறித்துவிடும் என்கிற அளவிற்கு மார்க்க சட்டம் சொல்லித் தருகிறது. இங்கே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் எறும்பை பேசின உடனே அவங்க புன்முறுவல் பூத்தார்கள், சிரித்தார்கள் என்பது மட்டுமல்ல, அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், சுலைமான் இப்படி கேட்டாங்க, ரப்பே ஒரு எறும்பு பேசியதை விளங்கக்கூடிய ஆற்றலை எனக்கு ஒரு நியமத்தை கொடுத்திருக்கிறாய், எனவே உனக்கு நான் நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக நான் ஆக வேண்டும் என்று அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் அடுத்த வசனம் சொல்றான். இப்ப இதிலிருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அல்லாஹ் நமக்கு ஒரு நியமத்தை கொடுத்திருக்கிறான் அப்படின்னா அந்த நியமத்தை பெற்றுவிட்டு நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியாராக மாற வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும் என்கிற பாடத்தையும் இந்த சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுடைய நிகழ்வு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அது மட்டுமல்ல, இந்த எறும்பு சுலைமான் அலைஹிஸ்ஸலாமோடு சேர்ந்திருந்ததால் அவர் அந்த எறும்பு பேசி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டதால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, நாலு உயிரினங்களை கொல்வது மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க. ஒன்று என்ன அப்படின்னா ஹுது ஹுது பறவை. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு அவர் எங்கு போனாலும் எந்த இடத்தில் தங்கலாம் என்று சொல்லி தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்தை கண்டறிந்து சொல்லக்கூடிய ஒரு பறவை. அந்த ஹுது ஹுது பறவையும் கொல்ல வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. ரெண்டாவது உஸ்பூர் என்று சொல்லக்கூடிய சிட்டுக்குருவி. இந்த சிட்டுக்குருவி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாம் தேசத்திலிருந்து மக்காவிற்கு செல்கிற பொழுது அவர்களோடு சேர்ந்து பயணித்த ஒரு பறவை இந்த சிட்டுக்குருவி என்பது. அது மட்டுமல்ல, அவர் மக்காவில் தங்கி அல்லாஹ்வின் இல்லத்தை கட்டுகிற வரைக்கும் அவர்களோடு இருந்தது என்பதால் நீங்கள் சிட்டுக்குருவியை கொல்ல வேண்டாம் என்றும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. மூணாவது எறும்பு. இப்ராஹிம் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட பேசியதுனால அந்த எறும்பையும் கொல்ல வேண்டாம் என்று சொன்னார்கள். நான்காவது தேனி. தேனியை பொறுத்தவரைக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, தேன் இருக்கிறதே அந்த தேன் மரணத்தை தவிர எல்லா நோய்க்கும் அருள் மருந்து என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே தேனை நாம் சாப்பிடலாம், தேனியை கொல்லக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்னொரு செய்தி என்ன அப்படின்னா, ஒரு கட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேனீட்ட பேசுவாங்களாம், தேனியே தேனியே, நீ தேனை எடுக்க செல்கிறாய், பல லட்சக்கணக்கான மலரில் அமர்ந்து ஒவ்வொரு மலரிலிருந்தும் அதனுடைய தேனை எடுத்துக்கொண்டு வருகிற பொழுது சில தேன்களில் மதுரமாக இருக்கும், சில பூக்களில் அது ஓப்பாக இருக்கும், சில பூக்களில் தோற்பு கிடைக்கும். இப்படி ஒவ்வொரு ரகத்தில் கொண்டு வந்து சேர்த்து எங்களுக்கு தருகிற பொழுது வெறும் சுவைமிக்க ஒரு தேனாக தருகிறாயே, இது எப்படி உனக்கு கிடைத்தது என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தேனிடத்தில் கேட்ட பொழுது தேனி சொன்னதாம், யார சொல்லல்லா, எப்படி அது இனிப்பு இல்லாமல் இருக்கும்? நான் தேனை எடுக்க செல்கிற பொழுதும் எடுத்துவிட்டு வருகிற பொழுதும் உங்கள் மீதல்லவா நான் செலவாத்து சொல்லிக் கொண்டு செல்கிறேன் வருகிறேன். என் செலவாத்தின் பொருட்டால் நான் எடுக்கிற தேன் ஊப்பாக இருந்தாலும் அல்லது துவர்ப்பாக இருந்தாலும் எல்லாம் உங்கள் பெயரை சொல்கிற பொழுது எல்லாம் இனிக்கிறது என்று சொல்லி தேனி ரசூலுல்லாவிடம் பேசியது என்று சொன்னால், அருமையான மக்களே, அதனால் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, இந்த நாளையும் கொல்ல வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லி தராங்க. அது மட்டுமல்ல, ஒரு கட்டத்தில் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கடுமையான தண்ணீர் பஞ்சம் ஏற்பட்ட பொழுது மக்கள்கிட்ட சொன்னாங்க, எல்லாரும் வாங்க, அந்த இடத்துல போய் அல்லாஹ்ட்ட தொழுது நம்ம துவா செய்வோம் என்று சொல்லி படைபட்டாளத்தை எல்லாம் திரட்டி கொண்டு மழை கேட்பதற்காக வந்து கொண்டிருக்கிறார்கள். வருகிற வழியிலே ஒரு எறும்பு, ரெக்கை உள்ள எறும்பு, அது தன் ரெக்கையை மேலே வானத்தின் பக்கம் உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்ததாம். ரப்பே, உன் படைப்புகளில் நாங்களும் ஒரு படைப்பு, உன்னுடைய நீர் இல்லாமல் நீங்கள் வாழ முடியாது, நீரில் நாங்கள் தவித்துக் கொண்டிருக்கிறோம், மழை பொழியச் செய் என்று சொல்லி எறும்பு தன் ரெக்கையை தூக்கி வானத்தின் பக்கம் உயர்த்தி அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிற காட்சியை பார்த்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் படையிட்டு மக்கள்கிட்ட சொன்னாங்களா, நம்ம துவாலாம் செய்ய வேண்டாம், வாங்க திரும்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொன்ன பொழுது மக்கள் கேட்டார்களாம், ஏன் இவ்வளவு தூரம் வந்துவிட்டு இறைவனிடத்தில் துவா செய்யாமல் மீள்கிறோமே என்று கேட்ட பொழுது அப்பொழுதுதான் சுலைமான் சொன்னாங்களா, நமக்கு பதிலா எறும்பு தன்னுடைய ரெக்கையை தூக்கி அல்லாஹ்விடத்தில் கேட்டுவிட்டது, எனவே இறைவன் நிச்சயம் தருவான், வாருங்கள் போகலாம் என்று சொன்னார்கள். அதுபோன்று வீடு திரும்பிய பொழுது மழை பொழிந்தது என்று வரலாற்றிலே பதிவு செய்யப்படுகிறது. அருமையான மக்களே, எதற்கு சொல்ல வரும் என்று சொன்னால், நல்லோர்களோடு சேர்ந்த பொருட்களை கொலை செய்வதை, கொல்வதை மார்க்கம் தடுக்கிறது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு எறும்பு சேர்ந்ததால் எறும்பை கொல்வதும், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு சிட்டுக்குருவி சேர்ந்திருந்ததால் அந்த சிட்டுக்குருவியை கொல்வதும், சுலைமான் நபி அவர்களோடு ஹுதுஹுது பறவை சேர்ந்திருந்ததால் ஹுதுஹுது பறவையை கொல்வதும், தேனி மக்களுக்கு நலவை தருவதால் தேனியை கொல்வதும் மார்க்கம் ஹராமாக்கி இருக்கிறது என்று சொன்னால், நல்லோரோடு நாமும் சேர்ந்திருக்கிற பொழுது அல்லாஹ் நம்மை நரகத்தை விட்டு ஹராமாக்குகிறான், தூரமாக்குகிறான் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல போனால், எதுவெல்லாம் நபியோடு தொடர்பு கொண்டதோ அதுவெல்லாம் சொர்க்கத்திற்கு செல்கிறது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, எறும்பை கொல்வது என்பது கூடாது என்று சொன்னாலும் கூட முன்னொரு காலத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு மரத்துக்கு கீழ் நிற்கும் பொழுது ஒரு எறும்பு ஒன்று கடிச்சிருச்சு. எறும்பு கடிச்சா என்ன ஆகும்? கோபம் வருமா இல்லையா? உடனே நினைச்சாங்கன்னா காலால எறும்பு கூட்டையே அவர்கள் அழிக்க ஆரம்பித்து விட்டார்கள். அல்லாஹ் வஹி அறிவிச்சானா, மூசாவே, உம்மை கடித்த எறும்பை வேண்டுமானால் கொல்வதற்கு அனுமதி இருக்கிறது, உம்மை கடித்த எறும்புக்காக ஒரு எறும்பு கூட்டத்தை கொல்வதென்பது உனக்கு நான் தடை செய்கிறேன், எச்சரிக்கிறேன் என்று சொல்லி இறைவன் வஹி அறிவித்தார் என்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னால், அருமையான மக்களே, எது நம்மை கடிக்கிறதோ, நமக்கு இடையூறு கொடுக்கிறதோ அதை கொள்வதற்கு மார்க்கத்தில் இருக்கிறது. ஒன்றை இடையூறு கொடுப்பதால் எல்லாவற்றையும் கொள்வது என்பது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியும் இந்த எறும்பின் மூலியமாக நமக்கு பாடம் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு கற்பிக்கிறான். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த ஆற்றல் கிடைத்தவுடன் ரப்பே உனக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக அடியானாக ஆக்கு என்று கேட்டார்களே, அதுபோன்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு எத்தனையோ நியமத்துகளை கொடுத்திருக்கிறான். எல்லா நியமத்துகளுக்கும் நன்றி மறந்தவர்களாக வாழ்ந்து விடாமல் நன்றி செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.